அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. பெண்களுக்கு பெருநாள் தொழுகை உண்டா? இந்த சந்தேகத்திற்கான தெளிவை இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவில் அறிந்து கொள்வோம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, பெருநாள் தொழுகை ஃபர்லா சுன்னத்தா என்ற தலைப்பில் நாம் கொடுத்த விளக்கங்களிலேயே பெண்களுக்கு பெருநாள் தொழுகை இருக்கிறது அவசியம் என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் கருத்துக்கள் இடம்பெற்றிருந்தன. இருப்பினும் தனியாக இந்த கேள்வி கேட்கப்பட்டிருப்பதால் அது குறித்து விளக்க வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கிறது. தொழுகையே இல்லாத மாதவிடாய் பெண்ணாக இருந்தாலும் அவர் பெருநாள் தொழுகை நடைபெறக்கூடிய திடலுக்கு அழைத்து வரப்பட வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். போதிய மேலாடை இல்லாத ஒரு பெண் இரவலாக மேலாடையை பெற்றுக் கொண்டாவது பெருநாள் தொழுகை நடைபெறக்கூடிய திடலுக்கு வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். பள்ளிவாசலுக்கு பெண்கள் வருவது அனுமதிக்கப்பட்டது என்றாலும் அவர்கள் வீட்டில் தொழுவதே சிறந்தது என்று சொல்லக்கூடிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அளவிற்கு பெருநாள் தொழுகையில் பெண்கள் பங்கெடுப்பதை வலியுறுத்தி இருக்கிறார்கள். மாதவிடாய் பெண்கள் தொழ முடியாவிட்டாலும் அங்கு நடைபெறக்கூடிய உரைகளை கேட்பது, பிரார்த்தனைகளில் ஈடுபடுவது, தக்பீர் சொல்வது ஆகியவற்றின் நன்மைகளை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சி அடைவதற்கு இப்படிப்பட்ட ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். இதை முறையாக புரியாதவர்கள் பல ஊர்களில் பெண்களுக்கென்று தனியாக பெருநாள் தொழுகை ஏற்பாடு செய்து நடத்தக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அன்பானவர்களே, மற்ற மற்ற தொழுகைகளை பெண்கள் தனியாகவோ அல்லது பெண்களுக்கு மட்டுமே உரித்தான ஜமாத்தாகவோ தொடக்கூடிய நடைமுறை இருந்தாலும் ஜும்ஆ மற்றும் பெருநாள் ஆகிய இரண்டு தொழுகைகளை பொறுத்தவரை பெண்களுக்கென்று தனியான தொழுகைகள் கிடையாது. எனவே அவர்களுக்கென்று தனி ஏற்பாடு செய்வது என்பது அல்லாஹுவோ அல்லாஹுடைய தூதரோ காட்டி தந்த எந்த நடைமுறையிலும் சொல்லப்படவில்லை. எனவே பெண்கள் அவசியம் பெருநாள் தொழுகையில் பங்கெடுக்க வேண்டும். அவர்கள் அவர்களுக்கென்று தனியாக ஜமாத்துகளை ஏற்பாடு செய்யாமல் பொதுவாக நடைபெறக்கூடிய ஆண்களும் சேர்ந்து பங்கெடுக்கக்கூடிய பெருநாள் தொழுகையில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நபி வழி. பலர் இதை விமர்சிக்கலாம், ஆண்களும் பெண்களும் ஒன்றாக கலந்து தொழுகிறார்களா, அது எப்படி சரியாகும்? அன்பானவர்களே, ஆண்களும் பெண்களும் கலந்து இருக்க மாட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையின் வரிசை முறையை பற்றி சொல்லித் தரும் பொழுது முதலில் ஆண்கள், பிறகு சிறுவர்கள், பிறகு பெண்கள், இந்த அடிப்படையிலேயே தொழுகை வரிசை முறை அமைக்கப்பட வேண்டும் என்று சொல்லி தந்திருக்கிறார்கள். இந்த நடைமுறையை பின்பற்றியே பெருநாள் தொழுகையில் பெண்கள் பங்கெடுப்பார்களே தவிர ஆண்களும் பெண்களும் கலந்து நிற்க மாட்டார்கள். இது அவர்களுடைய தவறான புரிதல், தவறான பிரச்சாரம். எனவே பெருநாள் தொழுகை பெண்களுக்கும் உண்டு என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.